காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
தங்களது கூட்டணி தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதோடு மாநில விருப்பங்களையும் நிறைவேற்றும் என பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். டெல்லியில் உள்ள நரேந்திர மோடியின் இல்லத்தில் நேற்று மாலை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக நரேந்திர மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள மோடி, 140 கோடி இந்திய மக்களுக்கு சேவை செய்வதோடு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க பாடுபடுவோம் என உறுதியளித்தார். மோடி தலைமையில் பாஜக ஆட்சி அமைய சுயேட்சை உட்பட 10 எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். 293 எம்பிக்கள் ஆதரவுடன் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய உள்ளது. இந்த சூழலில் பாஜக கூட்டணியில் இடம்பெறாத சுயேட்சைகள் மற்றும் பிற கட்சிகளை சேர்ந்த 10 எம்பிக்கள் பாஜக ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு தெரிவிக்க முன்வந்துள்ளனர். இது தொடர்பாக அமித்ஷாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் 240 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பாஜக கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். மேலும் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, பிரபுல் பட்டேல், பவன் கல்யாண், சிராக் பாஸ்வான் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர். அப்போது பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் தங்கள் ஆதரவு கடிதத்தை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக பிரதமர் மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார்.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.